Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா அதிமுக, திமுக இவங்க இரண்டு கட்சிகளுமே தீவிரமான வாக்கு சேகரிப்புல வந்து களமிறங்கியிருக்காங்க. அதே போல இவங்க இரண்டு கட்சிகளுமே தங்களோட வேட்பாளர் பட்டியலை வந்து முழுவதுமா வெளியிட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran வந்து முதல்ல இரண்டு கட்டமா தங்களோட வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டாரு. அதாவது முதல் கட்டமா ஒரு சில நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு சில இடைத்தேர்தல் தொகுதிகளுக்கும் வந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாரு. அதன் பிறகு மீதமுள்ள நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கும் மீதமுள்ள இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளர்களுக்கும் இரண்டாம் கட்டமா வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா இடைத்தேர்தலுக்கான ஒசூர் தொகுதிக்கான வேட்பாளர் வந்து அறிவிக்காம இருந்தாங்க. அதே போல புதுச்சேரி தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளர் யார் அப்படின்னு அறிவிக்காம இருந்தாங்க. தற்போது அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல திருநெல்வேலி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா அதிரடியா ஏற்கனவே அறிவிச்சிருந்த வேட்பாளர் வந்து மாத்தி அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல் வேட்பாளரா பாத்தீங்க அப்படின்னா ஞான அருள்மணி வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா வேட்பாளரா நிப்பாட்டியிருந்தாங்க. தற்போது அவங்கள அதிரடியா மாற்றி மைக்கேல் ராயப்பனை திருநெல்வேலி தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா நிப்பாட்டியிருக்காங்க. அதே போல ஏற்கனவே இடைத்தேர்தல் ஒசூர் தொகுதிக்கு அறிவிக்கப்படாமல் இருந்த வேட்பாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து யாருன்னா கிருஷ்ணகிரி மக்களவை பொறுப்பாளரும் கர்நாடக மாநிலம் கழக செயலாளருமான புகழேந்தி. இவங்களதான் வந்து ஒசூர் இடைத்தேர்தல் தொகுதிக்கு வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அதே போல புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாத்தீங்க அப்படின்னா என் தமிழ்மாறன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இதுல திருநெல்வேலி தொகுதியில மக்களவை வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டிருந்த ஞான அருள்மணி வந்து தற்போது அதிரடியாக மாற்றப்பட்டு மைக்கேல் ராயப்பனை நிப்பாட்டி இருக்கிறது அந்த பகுதியில ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னும் முழுமையா வெளிவரல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.